mukthinath புனித யாத்திரை. இந்த யாத்திரை புறப்படும் நாள் 28/3/2026. பயண நாட்கள் 15. இந்த யாத்திரையில் நாம் பார்க்கக்கூடிய புனித ஸ்தலங்கள் மற்றும் இடங்கள்னு பார்த்தோம்னா, mukthinath, pasupatinath, மணக்கணமாதேவி கோயில், pokhra, Kathmandu, ஜலநாராயணன், காலேஸ்வர், குப்தேஸ்வர், இருதய அம்மன். இந்த கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நேபாள நாட்டில் இருக்குது. இந்தியாவினுடைய அண்டை நாடான நேபாள நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த, சிறப்பு வாய்ந்த ஒரு விசேஷமான கோயில்கள் இது. இதையெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த mukthinath எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நேபாள நாட்டில் இமயமலையில் 12,000 அடி உயரத்தில் பனிமலைகள் சூழ்ந்த மலைகளுக்கு நடுவில், அதாவது ஒரு பக்கம் தவளகிரி ஹில்ஸ், இன்னொரு பக்கம் அன்னபூர்ணா ஹில்ஸ். இந்த அன்னபூர்ணா ஹில்ஸ்னாலே நம்ம ஏற்கனவே அதனுடைய நடு பக்கத்தில் தான் எவரெஸ்ட் சிகரமும் இன்னொரு பக்கம் கைலாய மலை இருக்குது. அந்த மலை தொடரில் இருக்கக்கூடிய நேபாள நாடு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த முக்திநாத்து. காண ஒரு கண்கொள்ளா காட்சிகள் நிறைந்த ஒரு அருமையான இடம். நல்ல தட்பவெட்ப சூழ்நிலை, சீனரிஸ், இது பார்க்குறதே ஒரு பெரிய பிரம்மாண்டமான இடமா இருக்கும். இந்த இடங்கள்லாம் நம்ம நேபாள நாட்டில் நம்ம போய் பார்க்குறோம். நம்ம இந்தியாவில் என்னென்ன இடம் பார்க்குறோன்னா, கோரக்பூரில் இருக்கக்கூடிய சிவபெருமான், கோரக்நாதர்னு சொல்லிட்டு பேர், அவரை நம்ம தரிசனம் பண்ணுறோம். kasi விஸ்வநாதர், விசாலாட்சி, அன்னபூர்ணி தாயார் இவர்கள்லாம் பார்க்குறோம். ayothi குழந்தை ராமர், ஆக்ராவில் Taj Mahal, உலக புகழ்பெற்ற Taj Mahal, மதுரா, கோகுலம், நைமிசாரண்யம், 108 திவ்ய தேசத்தில் கோமதி நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு நைமிசாரண்ய பெருமாள், இவங்களெல்லாம் தரிசனம் பண்ணுறோம். இது போல் இந்த இடங்கள்லாம் இந்தியாவிலும் நேபாளையும் இருக்கக்கூடிய நாடுகள். நேபாளுக்கு ஸ்பெஷல் பர்மிட் ஆன்லைனில் புக் பண்ணி தான் நம்ம போக வேண்டியிருக்கும். இந்த யாத்திரையில் Third AC train ticket, 2க்கு 2 pushback AC bus. மலை மேலே போகிறதுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் ஒன்று இருக்குது. அதுக்கு ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அது pokhraவிலிருந்து முக்திநாத் போகக்கூடிய அந்த 170 கிலோமீட்டர் தூரத்துக்கு மலை மேலே ட்ராவல் பண்ணுறதுக்கு ஸ்பெஷல் பஸ், அந்த பஸ்ஸும் நம்ம ஏற்பாடு பண்ணுறோம். க்ளீன் அக்கமடேஷன், நல்ல சுத்தமான தங்கும் விடுதிகள், சவுத் இந்தியன் ஃபுட், தென்னிந்திய சைவ உணவு, Tamil guide, English guide and Hindi guide. இதில் மூணு வகை மூணு கைடு நமக்கு வராங்க. ஒரு சிறப்பான ஒரு யாத்திரை இது. இந்த யாத்திரையில் நிறைய சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது. அதை நீங்கள் நேராக வரும்போது நீங்கள் பார்க்கலாம். இதற்கான பயண கட்டணம் ரூபாய் 41,900 ரூபாய் ஒரு நபருக்கு. இந்த சுற்றுலாவில் ஆண்டுக்கு 3 முறை அல்லது 4 முறை நமது நிறுவனம் நடத்திட்டு வருது. இந்த யாத்திரையில் கலந்துக்கக்கூடிய அன்பர்கள், சென்னை யாத்ராவின் வாடிக்கையாளர்கள், ஆன்மீக பெருமக்கள், பொதுமக்கள் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய தொலைபேசி எண்கள் மற்றும் முகவரியை தொடர்பு கொண்டு உங்கள் இருக்கையினை புக் செய்து இறைவன் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த சுற்றுலா சம்பந்தமான தினசரி நிகழ்வுகள், டெய்லி இட்டினரி என்னென்ன என்றதை நாம் இப்போது பார்க்கலாம்.
mukthinath சிறப்பு யாத்திரை பயணம் புறப்படும் நாள் மார்ச் 28 2026 சனிக்கிழமை. பயண நாட்கள் 15. பயண கட்டணம் ரூபாய் 41,900. பயண விவரம்: பயண நாள் 1 மார்ச் 28 2026 சனிக்கிழமை. எல்லாம் வல்ல kasi விஸ்வநாதர் திருவருள் துணையுடன் முக்திநாத் புனித யாத்திரை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படுதல். பயண நாள் 2 மார்ச் 29 2026 ஞாயிற்றுக்கிழமை. ரயில் பயணம். ரயில் பயணத்தின் போது உணவு அவரவர்களே ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பயண நாள் 3 மார்ச் 30 2026 திங்கட்கிழமை. அதிகாலை ஆக்ரா சென்றடைதல். காலை உணவுக்கு பின்னர் ஆக்ராவில் அமைந்துள்ள உலக புகழ் பெற்ற Taj Mahal சென்று பார்த்து வருதல். மதிய உணவுக்குப் பிறகு 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான நைமிசாரண்யம் திவ்ய தேச பெருமாளை தரிசனம் செய்ய புறப்படுதல். இரவு தங்குதல். பயண நாள் 4 மார்ச் 31 2026 செவ்வாய்க்கிழமை. காலை உணவுக்குப் பிறகு நைமிசாரண்யம் நகரில் அமைந்துள்ள கோமதி நதிக்கரைக்கு சென்று புனித நீராடுதல். பின்னர் அருகே அமைந்துள்ள சக்கர தீர்த்தத்தில் புனித நீராடுதல், சக்தி பீடத்தை தரிசனம் செய்தல், நைமிசாரண்யம் திவ்ய தேச பெருமாளை தரிசனம் செய்தல். மதிய உணவுக்குப் பிறகு அயோத்தி நகருக்கு புறப்படுதல். அயோத்தி ராமஜன்ம பூமியில் அமைந்துள்ள குழந்தை ராமர் தரிசனம் செய்தல், அயோத்தி நகரம் சுற்றி பார்த்தல், இரவு தங்குதல். பயண நாள் 5 ஏப்ரல் 1 2026 புதன்கிழமை அதிகாலை 4 மணி அளவில் nepal தலைநகர் kathmandu நோக்கி புறப்படுதல். காலை 8 மணி அளவில் nepal பார்டர் சென்று அங்கு ஆன்லைன் நுழைவு அனுமதி சீட்டு செக்கிங் செய்துவிட்டு நேபாளுக்குள் சென்று நமது பயணத்தை தொடர வேண்டும். புதிய ஆதார் கார்டு கொண்டு வர வேண்டும். நாம் வேறு நாட்டிற்கு செல்கிறோம் என்பதை உணர்ந்து அந்த நாட்டின் சட்ட திட்டத்திற்கு உட்பட்டு நாம் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். புதியதாக எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் 4 கொண்டு வர வேண்டும். nepal நாட்டில் நமது இந்திய பணம் பெற்றுக் கொள்வார்கள். பின்னர் nepal நாட்டின் அழகிய நகரமான pokhra நோக்கி நமது பயணம் தொடரும். நாம் அதிகமாக மலைப்பகுதியில் பயணம் செய்ய வேண்டியிருக்கும். சுமார் இரவு 8 மணி அளவில் pokhra சென்று இரவு போக்ராவில் தங்குதல்.
பயண நாள் 6 ஏப்ரல் 2 2026 வியாழக்கிழமை காலை உணவுக்குப் பின்னர் மலைகளின் மீது செல்லக்கூடிய சிறிய பேருந்து மூலமாக 108 திவ்ய தேசங்களில் ஒன்றான Mukthinath பெருமாளை தரிசனம் செய்ய புறப்படுதல். போகும் வழியில் கலேஸ்வர் சுயம்புவாக அமைந்துள்ள சிவபெருமானையும் மகாசக்தி அம்மனையும் தரிசனம் செய்தல். இரவு முக்திநாத் மலையடிவாரத்தில் தங்குதல். இங்கு குளிர் சற்று அதிகமாக இருக்கும். எனவே சொட்டர், தலை குல்லா, கை கிளவுஸ், காலில் அணிய சாக்ஸ் 3 செட் அவசியம் கொண்டு வர வேண்டும். ஜலதோஷத்திற்கு பயன்படுத்தக்கூடிய தேவையான மாத்திரைகள், தைலம் ஆகியவற்றை மறக்காமல் கொண்டு வர வேண்டும். பயண நாள் 7 ஏப்ரல் 3 2026 வெள்ளிக்கிழமை Mukthinath பெருமாளை தரிசனம் செய்தல். Mukthinath பெருமாளை தரிசனம் செய்வது நாம் 7 பிறவியில் செய்த புண்ணியத்தின் பயனாகவே அமைந்துள்ளது. மிக சிறிய அளவிலான 200 படிகளில் மெதுமெதுவாக ஏறி சென்று பெருமாள் திருக்கோயிலுக்கு சென்றடைய வேண்டும். அங்கு 2 குளங்கள் உள்ளது. ஒன்று பாபகுண்டம் என்றும் மற்றொன்று புண்ணிய குண்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. முதலில் பாபகுண்டத்தில் இறங்கி நீராடி நமது பாவங்களை போக்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் அருகில் அமைந்துள்ள புண்ணிய குண்டத்தில் நீராடி நமது தலைமுறைக்கு புண்ணியத்தையும் பின்னர் அருகில் அமைந்துள்ள 108 கோமுக தீர்த்தங்களில் நீராட வேண்டும். பின்னர் அழகே உருவாக அமைந்துள்ள முக்திநாத் பெருமாளை கண்ணாரக் கண்டு மனம் உருக பிரார்த்தனை செய்து வழிபட வேண்டும். பின்னர் அங்கிருந்து சிறிய பேருந்து மூலமாக pokhra திரும்புதல். இரவு தங்குதல். பயண நாள் 8 ஏப்ரல் 4 2026 சனிக்கிழமை காலை உணவுக்குப் பின்னர் போக்ராவில் அமைந்துள்ள பிந்து பாஷினி திருக்கோயில் மற்றும் குகைக்குள் சுயம்புவாக அமைந்துள்ள குப்தேஸ்வர் திருக்கோயில் சென்று தரிசனம் செய்து வருதல். மதிய உணவுக்குப் பின்னர் போக்ராவின் அழகிய ஏரியின் நடுவில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற தால் வராகி அம்மனை படகு மூலம் சென்று தரிசனம் செய்து வருதல். இரவு pokhraவில் தங்குதல். பயண நாள் 9 ஏப்ரல் 5 2026 ஞாயிற்றுக்கிழமை nepal தலைநகர் kathmandu என்கிற சுற்றுலா நகரத்திற்கு நமது பேருந்து மூலமாக புறப்படுதல்.
போகும் வழியில் மலை மீது அமைந்துள்ள மணக்காமனா தேவி திருக்கோயிலுக்கு ரோப் கார் மூலமாக சென்று தரிசனம் செய்து வருதல். இரவு காத்மாண்டில் தங்குதல். பயண நாள் 10 ஏப்ரல் 6 2026 திங்கட்கிழமை அதிகாலை மிகவும் பிரசித்தி பெற்ற pasupatinath திருக்கோயில் சென்று மகாசக்தி வாய்ந்த பசுபதிநாத பெருமானை தரிசனம் செய்தல். பின்னர் 51 சக்தி பீடங்களில் ஒன்றான இருதய அம்மனை தரிசனம் செய்தல். மதிய உணவுக்குப் பிறகு சுயம்பு நாத் திருக்கோயில், ஜல நாராயணன் திருக்கோயில் மற்றும் தர்பார் ஸ்கொயர் உள்ளிட்ட சில இடங்களை பார்த்து ரசித்தல். இரவு காத்மாண்டில் தங்குதல். பயண நாள் 11 ஏப்ரல் 7 2026 செவ்வாய்க்கிழமை காலை உணவுக்கு பின்னர் கோரக்பூர் நோக்கி புறப்படுதல். போகும் வழியில் புத்தர் பிறந்த புனித இடமான லூம்பினி சென்று தரிசனம் செய்து வருதல். இரவு சோனாலி பார்டரில் தங்குதல். பயண நாள் 12 ஏப்ரல் 8 2026 புதன்கிழமை காலை உணவுக்கு பிறகு nepal பார்டரில் செக்கிங் முடித்துவிட்டு இந்திய எல்லையில் உள்ள கோரக்பூர் சென்று புகழ்பெற்ற கோரக்கநாதர் சிவபெருமானை தரிசனம் செய்தல். மதிய உணவுக்கு பின்னர் காசிமா நகர் நோக்கி புறப்படுதல். இரவு காசியில் தங்குதல். பயண நாள் 13 ஏப்ரல் 9 2026 வியாழக்கிழமை அதிகாலை புனிதம் நிறைந்த கங்கை நதியில் நீராடுதல். காலை உணவுக்குப் பிறகு படகு மூலமாக சென்று kasi விஸ்வநாதர், kasi அன்னபூரணி, kasi விசாலாட்சி திருக்கோயில்கள் தரிசனம் செய்தல். மதிய உணவுக்குப் பிறகு கடைவீதி சுற்றி பார்த்தல். இரவு 8 மணி அளவில் முகல் சராய் ரயில் நிலையம் சென்று ரயில் மூலம் சென்னை புறப்படுதல். பயண நாள் 14 ஏப்ரல் 10 2026 வெள்ளிக்கிழமை ரயில் பயணம். ரயில் பயணத்தின் போது அவரவர் பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். பயண நாள் 15 ஏப்ரல் 11 2026 சனிக்கிழமை பிற்பகல் சென்னை எழும்பூர் ரயில் நிலையம் நலமுடன் வந்தடைதல். Chennai Yathra Tours and Travels 30க்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் kasi, Gaya, Ayothi, Allahabad, Chardham, Amarnath, Mukthinath, Malaysia, Kailash, நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் 30க்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
14 வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம், உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yathra Tours and Travels.